மனசு ரொம்ப நொந்து போய் இருக்கீங்களா? அதாவது அடுத்து நான் என்ன பண்றது, ஒரு ஸ்டெப்பு கூட என்னால் எடுத்து வைக்க முடியலையே, பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள், மிகப்பெரிய மனவேதனைகள், இதெல்லாம் வந்து என்னை வாட்டி வதைச்சிக்கிட்டு இருக்கே, இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வரப்போறேன், கடவுளே எனக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கலங்கி நிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இது மட்டும் செய்யுங்க. உங்களோட பிரச்சனைகள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா சூரியனை கண்ட பனி மாதிரி விலகிறத உங்களால கண்கூட பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் வந்துட்டு ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாருக்குமே இந்த சுச்சுவேஷன் வருங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் ரொம்ப தாங்க முடியாத வேதனைகள், கஷ்டங்கள், துயரங்கள், அடிமேல் அடி விழுகும் பாருங்க. நம்ம அடுத்து நம்ம அப்படியே என்ன பண்றதுன்னே தெரியாது, அவ்வளோ வேதனையில இருப்போம், மன கஷ்டத்துல இருப்போம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே நம்மளுக்கு குடும்பத்துல என்ன பண்றது அப்படின்னு தெரியாது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளோ ஒரு சிரமத்துல இருப்போம் நம்ம. இந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்துட்டு குலதெய்வத்திட்ட பாருங்க சரணாகதி அடையிறத தவிர வேற வழியே இல்லைங்க. நீங்க இப்ப உங்க குலதெய்வம் கோவிலுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க என்ன இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதெல்லாம் அப்படியே தூக்கி ஒரு ஓரத்துல வச்சிருங்க. மனவேதனைகள், கஷ்டங்கள் அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும். அவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நேரம் காலம் எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. அடுத்த கட்டம் நம்மளால என்ன பண்றதுன்னே நம்மளுக்கே புரியலை இல்லையா? அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கிறது, நம்ம எப்படி நம்ம முதல்ல நாளைக்கு நம்ம உயிரோட இருக்கிறது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கும்போது இதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. டக்குன்னு கிளம்பிருங்க, குலதெய்வம் கோவிலுக்கு கிளம்பிருங்க. போயிட்டு நீங்க மட்டும் போனாலும் சரி, அப்படி இல்லைன்னு சொன்னா உங்க குடும்பத்தோட கூட்டிட்டு போனாலும் சரி, நீங்க வந்துட்டு உங்க ஃபேமிலியோட போனாலும் போகலாம், இல்லை தனியாவே நீங்க போகலாம். உங்களுக்கு கஷ்டம் இருக்கா, இல்லை தனியா போய் மனசு விட்டு கடவுள்கிட்ட வேண்டணும்னு நினைக்கிறீங்கன்னாலும் பரவாயில்ல, தனியாக கிளம்பிருங்க. கிளம்பி போயிட்டு நெய் deepam, அந்த உங்களோட பிரதான தெய்வம் இருக்கும் இல்லையா, விநாயகருக்கு வந்துட்டு நெய் deepam ஏற்றி வச்சுட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான தெய்வங்கள் குலதெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, பெரிய தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த பெரிய தெய்வத்துக்கு குலதெய்வத்துக்கு நீங்கள் நெய் deepam ஏற்றிருங்க. நீங்கள் இதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற தெய்வங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஏற்றலாம், முடியலை உங்கள்கிட்ட கையில் காசே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே உட்காந்து மனசு நொந்து மனசு விட்டு அழுங்க. மனசு அப்படியே தெய்வத்தை பார்த்த உடனேயே அப்படியே உங்கள் மனசுக்குள்ளே இருக்க பாரங்கள், உங்களோட துயரங்கள், துக்கங்கள் எல்லாத்தையும் கொட்டி அழுதுருங்க. யாருமே இருக்கக்கூடாது, நீங்களும் தெய்வம் மட்டும்தான் இருக்கணும் அந்த நேரத்தில். எப்படி வந்து குலதெய்வம் கோயிலில் எல்லா நேரத்துலையும் எல்லாரும் இருந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால பாருங்க, அந்த தெய்வத்திட்ட தனிமையா மனசு விட்டு அழுது நொந்து மனசு விட்டு அழுதுருங்க. நான் இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருக்கேன் தெய்வமே, நான் உயிரோட இருக்கிறேன், நீ உன்னை தேடி வந்திருக்கேன், நீ தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து அழுதுருங்க.
எவ்வளவு நீங்கள் மனசில் இருக்க பாருங்களாம் கொட்ட முடியுமோ அப்படி கொட்டி அழுது தவிச்சிருங்க. அழுதுட்டு நீங்கள் அங்கேயே உட்காந்துருங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த குலதெய்வத்தோட மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கோங்க. இந்த தெய்வங்கள் ஒவ்வொரு தெய்வங்கள் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு தெய்வம் இருக்கும், ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா 21 தெய்வங்கள் இருக்கும், 27 தெய்வங்கள் இருக்கும். அப்படி இருக்கும். சின்ன சின்ன பீடம் மாதிரி வச்சே வழிபாடு பண்ணுவாங்க. எல்லா கோவில்கள்லையும் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து சிலைகள் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சில கோவில்களை வச்சிருப்பாங்க, ஒரு சில கோவில்களில் வெறும் பீடம் மட்டுமே இருக்கும். நீங்க எல்லாத்துட்டையுமே மனசு நொந்து வேண்டிக்கோங்க, இதுல இருந்து நீ தான் என்னை வந்து கைப்பிடிச்சு கூட்டி போகணும், எனக்கு அடுத்த ஸ்டெப் என்ன வைக்கிறேன்னே தெரியல, என்ன பண்றதுன்னு என்னால தெரியல, நான் உயிர் வாழ்றதே ரொம்ப சிரமமா இருக்கு, நான் இவ்வளோ கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ துக்கத்துல துயரத்துல இருக்கேன், உன்னை விட்டா எனக்கு வேற கதியே இல்லை, தெய்வமே நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசு நொந்து அழுதுடுங்க. கண்டிப்பா வந்துட்டு உங்க குலதெய்வம் உங்க கை பிடிச்சி அடுத்தடுத்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, எப்படி வந்துட்டு உங்களால் அதுல இருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறத வந்து குலதெய்வம் பார்த்துக்கும். நீங்க பாருங்களேன், இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்ததுங்க. இந்த இது வந்துட்டு என்னோட சொந்த வாழ்க்கையிலுமே இது மாதிரி நடந்திருக்கு. ஒரு முறை பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப கஷ்டம், என்னால் தாங்கவே முடியல. அடுத்து அப்படியே இருக்கேன், என்ன பண்றேன்னு தெரியல. அந்த சமயத்துல போயிட்டு நான் குலதெய்வம் கோயிலில் போயிட்டு இது மாதிரி மனசு விட்டு அழுதுட்டு வந்தேங்க. அடுத்தடுத்து வந்துட்டு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழிகள் எனக்கு வந்துட்டு திறக்க ஆரம்பிச்சிச்சு. இதே மாதிரி நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன். நான் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனேயே பாருங்களேன், நிறைய பேர்கிட்ட நான் அதை பற்றி பேசினேன். நிறைய பேர் குலதெய்வம் கும்பிடுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் அவங்க வந்துட்டு வேற கதியே இல்லை, வாழ்க்கையில வந்துட்டு வேற வழியே இல்லை, இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு வழியே இல்லை அப்படின்ட்டு தெரியாம இருக்கும்போது முன்னோர்கள் சொன்ன வழி இது. நீ திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இது வந்து அந்த தெய்வம் வந்துட்டு நம்மளோட குலதெய்வமா இருக்கா அப்படின்னு சொல்றது ரொம்ப விசேஷங்க. நம்ம வந்துட்டு மற்ற தெய்வங்கள்ட்ட போறதை விட நம்மளோட குலதெய்வம் முன்னாடி போய் நின்று கண்ணீர் விட்டு மனசு நொந்து நீங்க அழுதுட்டு வாங்களேன், கட்டாயமா வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி அது வந்துட்டு தீர்வாகிறதுக்கு வழி பிறக்குங்க. நம்ம வந்துட்டு அதை பத்தி திருப்பி கவலைப்படவே தேவையில்லை, எதுக்காக அவ்வளோ கவலைப்பட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு அந்த விஷயம்லாம் மாறும்னு சொல்றாங்க. இதை பத்தி நான் வயசான பெரியவங்க கிட்ட பேசும்போதும் சரி, பெரிய சாமியாடிகள் இருப்பாங்க இல்லையா, வயசான குலதெய்வ சாமியாடிகள், இவங்க கிட்ட எல்லாம் கேட்கும்போது நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி குலதெய்வத்துக்கிட்ட இருக்கு, நம்ம கும்பிடக்கூடிய தெய்வம் வந்துட்டு குலதெய்வமா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேங்க. நம்ம முன்னோர் காலத்துல இது மாதிரி தான் செய்வாங்களாம். ஏதாச்சும் வாழ்க்கையில வந்துட்டு தீராத கஷ்டங்கள், பெரிய துயரங்கள் வாழ்க்கை வந்து சுத்தி அடிக்கும் போது டக்குன்னு குடும்பத்தோட கூட்டிட்டு, அப்பெல்லாம் வந்துட்டு பஸ் வசதி இல்லை இல்லையா, மாட்டு வண்டி கட்டிட்டு போவாங்களாம். போயிட்டு வந்துட்டு குடும்பத்தோட ஒரு வழிபாடு பண்ணிட்டு பொங்க வச்சு மொட்டை போட்டு சாமி கும்பிட்டுட்டு, அப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப தூரத்துல இருக்கும் இல்லையா குலதெய்வம், போய் கும்பிட்டு வருவாங்களாமா. இப்பவும் அப்படித்தான் இருக்கு. ஆனா இப்ப நம்மளுக்கு பைக்கு, காரு, வண்டி, பஸ் இது எல்லாமே இருக்கு இல்லையா. அப்ப அந்த காலத்துல அந்த வசதி இல்லாத நேரத்துல கூட போயிட்டு ஒரு தடவை வந்து குலதெய்வம் கோயில போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாவே அந்த கஷ்டங்கள் எல்லாமே வாழ்க்கையில இருந்து மறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. எப்போவுமே அந்த கடவுள்கிட்ட வேண்டினதை மற்றவங்ககிட்ட யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் போயிட்டு எந்த தெய்வத்துக்கிட்டே போய் நீங்கள் எந்த வழிபாடு வச்சாலும் சரி, அது நடக்கிறது வரைக்கும் மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அது வந்துட்டு அதோட பவர் வந்து கம்மியாகும்னு சொல்லுவாங்க. அதனால பாருங்க, யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. சட்டுன்னு கிளம்பிருங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அப்படின்னு சும்மாவே வெறும் கையோட போகலாம். நீங்கள் உங்ககிட்ட நீங்கள் வந்து தெய்வம் வந்துட்டு நீ இதை செய்யணும் அதை செய்யணும், நீ எனக்கு அது வாங்கிட்டு வரணும் இது வாங்கிட்டு வரணும், நம்மளோட தெய்வங்கள் வந்து எதிர்பார்க்கறது இல்லை. ஏன்னா இது எல்லாமே உருவாக்குறதே தெய்வங்கள் தான். அதனால பாருங்க, நீ கிளம்பிருங்க. நீங்களே வந்துட்டு ரொம்ப மனவேதனையில போறீங்க இல்லையா, உங்களால் முடிஞ்சா விளக்கேற்றி நீங்கள் வந்துட்டு மனசு விட்டு கடவுள்கிட்ட அழுதுட்டு வாங்க. அப்படியே இல்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வந்துட்டு வெறும் ஆளாவே நீங்கள் போயிருங்க. போயிட்டு வந்துட்டு குலதெய்வ மண்ணை மிதிச்சுட்டு குலதெய்வத்தில் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருங்க. மனசு விட்டு அழுதுட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துருங்க. உட்காந்துட்டு, தெய்வமே உங்ககிட்ட தான் நான் வந்து ஒப்படைச்சிட்டு போகிறேன், என்னால் வந்துட்டு செய்கிறதுக்கு நீ எதுவுமே இல்லை என்னோட லைஃப்பில், நீ தான் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் எப்போவுமே வந்து அந்த குலதெய்வத்தை மனசுக்குள்ள நினச்சிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டாயமாக ஒரு சில குலதெய்வங்கள் கோவிலில், பெரும்பாலான குலதெய்வங்கள் கோவிலில் வந்து விநாயகர் வந்து வச்சுருக்காங்க. ஒரு சில குலதெய்வ கோவில்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாயகர் இல்லை. ஆனால் வந்துட்டு நம்ம வந்து எந்த குலதெய்வத்தை கும்பிடுறதா இருந்தாலும் சரி, எந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, முழு முதற் கடவுளான விநாயகரை மனசில் நினச்சினாலும் நம்ம வேண்டிக்கிட்டு, அங்கே சிலை இருக்கோ இல்லையோ, ஆனால் வந்து நம்ம மனசில் நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த விநாயகரை கும்பிடாம நீங்கள் எந்த தெய்வத்தையும் வணங்காதீங்க. விநாயகர் முழு முதற் கடவுளை முதல்ல வணங்கிட்டு அடுத்து வந்துட்டு நீங்கள் குலதெய்வத்திட்ட மனசு உருகி வேண்டிட்டு நீங்கள் வந்துட்டு வாங்க. அதுக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம இதுக்காக அவ்வளவுலாம் நம்ம மனவேதனைப்பட்டோம், இதுக்காக கவலைப்பட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் இருக்க இடம் தெரியாமல் போயிருங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கும் குலதெய்வம் கோவில்களில் இது மாதிரி அனுபவங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much. Take care. Bye.